வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவேன். நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நான்காவது இடத்திற்குரிய ராசி இந்த கடகராசிங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காவது பாதம், POOSAM நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காவது பாதம், ஆயில்யம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் கடகராசிக்குள்ள வருங்க. கடகராசியுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இரண்டு மற்றும் ஏழு. இது தவிர மூன்று ஆறு எட்டு ஒன்பது ஆகியவை ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். நான்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் கிடையாதுங்க. அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா கடகராசிக்காரர்களுக்கு முத்து அதிர்ஷ்ட கல்லாகும். அதனால வெள்ளியில முத்தை பதித்து திங்கட்கிழமை அன்று அணிந்து கொள்வது நலம் பயக்கும். உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கு அப்படின்னாக்கா வெள்ளிக்கு பதிலாக தங்கத்துல கூட முத்தை பதிச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இவர்களுடைய ராசி சந்திரனின் பார்வையில இருக்கிறதால இவர்களுக்கு திங்கள் கிழமை உகந்ததா இருக்கும். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பயங்கர சப்போர்ட்டா இருக்கும். வியாழக்கிழமை அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாதுங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா கடகராசிக்காரவங்க பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா சாஃப்டா இருப்பாங்க. நிறைய விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கும் ஆசானா இருப்பாங்க. ஒழுக்கமானவர்களா இருப்பாங்க. மனிதநேயம் அதிகமாவே இவங்க கிட்ட இருக்கும். இந்த விட்டு கொடுத்தல், தியாகம் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கருணை, உதவும் மனப்பான்மை இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க மத்த ராசிக்காரர்களை பார்க்கும்போது. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க. ஒரு விஷயத்தை இவங்க கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனா கத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதை மறக்கவே மாட்டாங்க. இவர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா நீல நிறம். அதனால நீல நிறத்தை அடிக்கடி பார்க்கறது இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். நீல நிற ஆடைகளை அணிந்து செல்லும் பொழுது அவங்க போற காரியம் சித்தியாகும், சக்சஸ் ஆகும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீல நிறத்துல ஒரு பைக்கோ ஒரு காரோ நீங்க இருக்கிற ரூமுக்கு லைட் ப்ளூ கலர்ல பெயிண்ட் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், இவங்களுடைய குடும்பம், இவங்க ஊர், இவங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டையே பாதுகாக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட பவர் இருக்குங்க. அதனாலதானோ என்னவோ இன்றைய காலகட்டத்துல கூட நிறைய பேர் இந்த போலீஸ், மிலிட்டரி இந்த மாதிரி கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க கொஞ்சமா படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படிச்சவங்களுக்கே இவங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க. இந்த லீடர்ஷிப் ஸ்கில் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாக்கள், போர்ப்படை தளபதிகள், வெற்றி பெற்ற மா மன்னர்கள் இந்த ராசியில இருந்திருக்கிறாங்க. முக்கியமா ஒரு போருக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த காலகட்டத்திலேயே ராஜாக்கள் இந்த கடக ராசியில இருக்கிற போர் வீரர்களை போர்ப்படை தளபதியா நியமிச்சு போருக்கு அனுப்புவாங்க. நல்லா வெற்றி பெற்று திரும்பி வருவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கான ராசி எது அப்படின்னாக்கா கடக ராசி தாங்க. இன்றைய காலகட்டத்திலுமே நிறைய ஊர்ல எம்எல்ஏஸ், எம்பிஸ், அட்லீஸ்ட் கவுன்சிலராவது இவங்களுக்கு கீழே இவங்க ஊர் ஊரை பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது தவிர தொழில்கள் அப்படின்னு பார்த்தாக்கா துணி சம்பந்தமான தொழில்கள், இரும்பு சம்பந்தமான தொழில்கள், உணவு சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் மைண்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதனால இந்த கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட, இந்த டிசைனிங் சம்பந்தப்பட்ட, இந்த படம் வரைதல், புகைப்படம் எடுத்தல், இந்த சம்பந்தமான தொழில்கள்லயுமே இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே காதல் எட்டாத கனியா இருந்திருக்கும். ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஏன்னா இவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. அதனாலேயே இவர்களுடைய அந்த காதல் மத்தவங்களுக்கு தெரியாம போயிடும். மத்தவங்க மேல வச்சிருக்கிற அந்த பாசம் மத்தவங்களுக்கு புரியாம போயிருது. ஆனா இவங்க வளர வளர இவர்களுடைய வாழ்க்கையும் அட்டகாசமா அற்புதமா இருக்கும். இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லாங்க. நல்ல குணங்கள் இவங்க கிட்ட நிறைய இருக்குங்க. எந்த விஷயமா இருந்தாலுமே சரி நல்லா யோசிச்சு பக்கவா பிளான் பண்ணி தான் செய்வாங்க. இந்த வீடியோல கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க மூன்று சூட்சமங்களை சொல்வேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு, எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும். நான் சொல்ற வார்த்தைகள் பலிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் யாகங்கள் செய்தோம். இப்போ கூட ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, புத்தாண்டு, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம். நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க. எல்லாருமே சொன்னது என்னன்னா, கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பதை எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. இது என்னுடைய வேண்டுதல்ங்க. என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல மூன்று ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு மூணு ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க. இன்னொரு மூணு ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்கா செய்வாங்க. கைட் பண்ணும்போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க, செய்ய முடியும். முக்கியமா மூணு ராசிகள் மனசா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், உடல் பலமா இருக்கட்டும், பயங்கர ஷார்ப். இந்த கடகராசியில தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க. எந்த வேலையா இருந்தாலுமே சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க. பொதுவா இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், எப்பயுமே ஒரே மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, சிரிச்ச மாதிரியே. ஆனா இவங்க உள்ளுக்குள்ளதான் இவங்க எவ்வளவு புழுங்குறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். வெளியில பாக்குறவங்களுக்கு இவங்களாம் என்னப்பா செம ஜாலியா ஜோரா தூளா இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி, எப்பா அது கஷ்டம்பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க. எதா இருந்தாலுமே சரி, இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறதுல கை தேர்ந்தவங்க. மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க. பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க. எதிர் நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க. அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலுமே சரி. ஆனா எல்லாமே கிடைக்கும். ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டாங்க அப்படின்னாக்கா எல்லாமே கிடைக்குங்க. பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கு எல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும், பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க. ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் திணறுவாங்க. சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க. யாரெல்லாம் அந்த வேலையை கடைசி வரைக்கும் நின்னு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க, கோட்டீஸ்வரர்களா ஜெயிக்கிறாங்க. அதனால எதா இருந்தாலுமே சரி, மனம் தளராம வெற்றி ஒன்றுதான் லட்சியம் என்று ஓடுனா வாழ்க்கையில ஜெயிச்சே தீரலாங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்குங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், தொழில் செய்யலாமா, இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமையான வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான். அதுக்கே நீங்க போராட வேண்டி இருக்கும். அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பொதுவாவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும், வெற்றி படிகள்ல ஏறி கோட்டீஸ்வரன் ஆகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும். ஒரு மனிதனை பார்த்த உடனேயே அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருங்க. அந்த அளவுக்கு சைக்காலஜிக்கல்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. வீண் வம்புக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டைய விடவும் மாட்டாங்க. பாசத்துக்கு முன்னாடி பனியா இருப்பாங்க, பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களை யாராச்சும் சீண்டினா அவர்கள் நிலைமை அதோகதி தான். அது பேசுறதா இருக்கட்டும், செய்கையா இருக்கட்டும், தரமா இருக்குங்க. நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள் ஞாபக சக்தி திறன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது எந்த அளவுக்குன்னா போன ஜென்மத்துல நடந்த விஷயங்களை கூட இவர்களுக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து போகுங்க. அதனாலதான் நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி தோணும். இவங்களுக்கெல்லாம் சேமிக்கும் பழக்கம் அதிகமா இருக்கும். பல நேரம் கஞ்ச பிசினாரியா இருப்பாங்க, சாரி சிக்கனமா இருப்பாங்க. எப்போதாவது என்னைக்காவது செலவு செய்வாங்க. செலவு செய்யறதுன்னா சும்மா இல்லைங்க, பயங்கரமா தண்ணியா செலவு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் கணக்கு போட்டு பார்த்துட்டு அச்சோ இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வரவு கேட்ட செலவு செய்வாங்க, ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க. அதனாலதானோ என்னவோ கடகராசிக்காரர்கள் நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம், ஏகப்பட்ட கடன் இருக்கு, அது எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கான முதல் சூட்சமத்தை நான் இப்ப சொல்றேன். வீடியோ ஃபுல்லா நான் நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க. போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும். நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம். அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம். இதுதான் விதி. என்னதான் விதியா இருந்தாலும் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு. சித்தர்களின் கூற்றின் படி விதிக்கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க பேசும். மீதி இருக்கிற எழுபத்தி அஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமைச்சிக்கிறதுல தாங்க இருக்கு. அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும், அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும், அர்த்தாஷ்டமமா இருக்கட்டும், கெண்டகமா இருக்கட்டும், அவர் ஒரு ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன். போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு. முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க. உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க. லோனா இருக்கட்டும், எதா இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். நம்ம கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு, நான் அவர்கிட்ட போனேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அதுக்காக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்கோங்க. அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க. பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய ஊத்தி இந்த மிளகு மூட்டைய அதுல நனைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்ல வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. கடன் படிப்படியா குறையும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க. குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலைல ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. இதே போல மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை, அதே போல எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை நைட்ல. இந்த காலகட்டத்துல இந்த பூஜையை செய்யலாம். கடனை அடைக்கிறதா இருந்தாக்க இந்த காலகட்டத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும் போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட், கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும். வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு இந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்பை பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிடுங்க. கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க, மனதார நீங்க வேண்டீங்க, நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல, சாரி இந்த உப்பை போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க. கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும். திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க. இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். இதை அனுபவிச்சவங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க. அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க, இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங்காக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல முடி வெட்டாதீங்க, நகம் வெட்டாதீங்க, ஷேவ் பண்ணாதீங்க, அசைவ உணவை சாப்பிடாதீங்க, பூமியில பள்ளம் பறிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய ரியல் எஸ்டேட் மக்கள் கூட செவ்வாய்க்கிழமைகள்ல ஏதாவது பள்ளம் தோன்றாங்க அப்படின்னாக்கா அவங்க பிசினஸ்ல லாபம் கம்மியா தான் இருக்கு. இதையும் ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்கிறாங்க. நானும் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கட்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே சொந்த வீடு கனவு கட்டாயம் பலிக்குங்க. பொதுவாவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம். அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுறீங்களோ அப்ப மட்டும் தான் உங்களை கண்டுப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. நீங்களாம் ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர்கள் ஒரு குரூப்ல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே முன்னேறத்துக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ஐடியாஸ், இவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில் அப்படி இருக்கும். இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க. இது உங்களுடைய விதி, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க. உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாருங்க. நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க. அதுதான் கடவுளின் டிசைன். உங்களுடைய விதியை ஏற்கனவே அவர் பக்கவா எழுதியாச்சுங்க. கட்டாயம் வாய்ப்புகள் வரும். உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க, இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லார்கிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும், கூடவே கெட்ட குணங்களும் கெட்ட விஷயங்களுமே இருக்கும். சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நேர் வழியில போவாங்க, கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும். நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்கா இப்ப முழிச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. முக்கியமா சொல்றேங்க, பன்னிரண்டு ராசிக்காரர்கள ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க. நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல. பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க. உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு துரத்துங்க, தூக்கத்தை தூர விரட்டுங்க.
திருமணத்திற்கு பிறகு பெண்ணாக இருந்தால் கணவர் வீட்டாருடன் இணக்கமாக இருக்க மாட்டார்கள். ஆணாக இருந்தால் மனைவி வீட்டாருடைய உறவினர்களுடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது கொஞ்சம் கம்மி தாங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்கா சின்ன வயசுல இல்லைனா கூட இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வீட்டுல இவங்க சின்னவங்களா இருந்தா கூட சரிங்க, இவங்க குடும்பத்துல குழப்பங்கள் இருக்கு அப்படின்னாக்கா இவங்க சரியான தீர்வை தருவாங்க. இவங்க நீர் சம்பந்தமான ராசி, நீர் ராசியுடைய தொடர்புடையவங்க. அதனால இவங்களுக்கு நீர் சம்பந்தமான தொழில்கள் செய்யும் பொழுது மிக சிறந்த லாபம் தருங்க. இவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல டாப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உழைப்பாங்க, அதுக்கு மாதிரி ஜெயிப்பாங்க. பிறக்கும் போது ஏழையா இருந்திருக்கலாங்க, ஆனா இவங்க வளர வளர இவங்களுடைய சொத்து மதிப்பு வளரும். இவங்க வந்து தலையெடுத்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வீடு, பங்களா, கார், மனைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி மிக சிறப்பாக வாழ்வாங்க.
முதுமை பருவத்தில் இவர்கள் ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஒருவேளை யாராவது அப்படி ஏழ்மை நிலையில் இருந்தால் கட்டாயமாக அவர்கள் நிறைய வாய்ப்புகளை வாழ்க்கையில் தவற விட்டிருப்பாங்க. இதை பத்தி நாங்க ஏற்கனவே நிறைய ரிசர்ச் பண்ணிட்டோம், நீங்களே வேணாக்க விசாரிச்சு பார்த்துக்க. பொதுவாக இவர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருப்பார்கள். வேலை முடிந்ததுக்கு பிறகுதான் கடவுளுடைய நினைப்பே இவர்களுக்கு வரும். ஆனா ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்குங்க. மற்றவர்களுக்கு தேவையான மரியாதையையும் இவர்கள் கொடுப்பார்கள். அதை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்க்கவும் செய்வார்கள். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட சரி, பார்ட் டைம் ஜாப் சைட்ல ஏதாவது ஒரு ஜாப் வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவங்க டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. குறிப்பா முப்பது வயசுக்கு மேல இவர்கள் நைன்டி பர்சன்ட் மக்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. தன்னுடைய சிறு வயதில் எவ்வளவுதான் கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், மிகப்பெரிய துரோகங்கள் சந்தித்திருந்தாலும் ஒற்றை காலில் நின்று தன் குறிக்கோளை கண்ணும் கருத்துமாக எண்ணி பீனிக்ஸ் பறவை போல எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையின் உச்சத்திற்கு சென்று அட்லீஸ்ட் அவர்கள் நினைத்த உச்சத்தை அடைவார்கள், அடைந்தே தீருவார்கள்.
ஒரு சிலருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும். முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் உங்களுக்கு நிலைச்சு நின்னு பேசும். நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும், பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடுங்கிட்டு போயிடுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க. நிகழ்காலத்துல இருக்கும் சந்தோஷத்தை அனுபவிக்கும் அதே நேரத்துல கடந்த காலகட்டத்தில் நடந்த கசப்பான விஷயங்களை எண்ணி மனம் வருந்துவாங்க. பழைய நண்பர்களுக்கும் பழைய பொருட்களுக்கும் பழைய எண்ணங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க இவங்க கிட்ட. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அதை டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டாங்க. வேலை செய்யற இடத்துல கூட சரி, ரெண்டு ஷிப்ட் மூணு ஷிப்ட்னு ஆனா கூட அந்த வேலையை பக்காவா முடிச்சு பேக் பண்ணி அமுச்சிட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க. சித்தர்களின் கூற்றின்படி இந்த ராசிக்காரங்க பிடிவாதமான அறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள்ல சிலர் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிப்பாங்க. ஒரு சிலர் என்னதான் நடந்தாலும் சரி ஒரு கை பார்க்கலாம்டா அப்படின்ட்டு ஒரு துணிவோட ஒரு துடிப்போடையே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எவ்வளவு எதிரிகள் வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயித்து காட்டும் சக்தி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அந்த அளவுக்கு இந்த திசைகள் இந்த ராசியினருக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருக்கும்.
இவங்கெல்லாம் பிறக்கும் போது என்னதான் ஏழையா மிடில் கிளாஸ் குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சொந்த பந்தங்களே மிரளும் அளவுக்கு முன்னேறியே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது ஒரு முக்கியமான சூட்சமம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தட்டி கொடுத்து வேலை வாங்கலாம். திட்டி பேசுனீங்க அப்படின்னாக்கா எட்டி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, முட்டிட்டு போவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க கிட்ட யாராவது அவ மரியாதையா மரியாதை இல்லாம பேசிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள அசுரர்கள் போலவே எதிர்ப்பாங்க. ஏன்னா இவங்கள நிறைய பேர் அசுர கணத்துல வராங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தேவகணம், மனுஷ கணம், ராட்சச கணம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல இந்த ராசிக்காரர்கள் ஏகப்பட்டவர்கள் அசுர கணமாகவே இருக்காங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கிறத விரும்புவாங்க. யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி, ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாசத்துல ஒரு இருபத்தி ஒன்பது நாள் பயங்கர அஃபெக்ஷனா, ரொமான்டிக்கா, பாசமா இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த இருபத்தி ஒன்பது நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட். யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. அவங்க யாரு மேலேயாவது நம்பிக்கையை வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அவங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நடிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிடுவாங்க, வெளிப்படையா பேசிடுவாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. அவங்க பேசுறது சில நேரம் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும், சில நேரம் மத்தவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஹியூமர் சென்ஸ் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஷார்ப்பான மைண்ட் பிரைன் இருக்கும். உண்மையாலுமே உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய சீக்ரெட்டை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யார்கிட்டயும் உங்களை பத்தி பின்னாடி பேசாத மாதிரி ஒரு ஆள் வேணும். உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு, உங்களுடைய ரகசியங்களை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னாக்கா கடகராசிக்காரர்கள் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லாங்க. அவங்க கிட்ட நீங்க பகிர்ந்து கொள்கின்ற ரகசியங்கள் என்னதான் ஆனாலுமே சரிங்க, வெளியில வரவே வராது. அதே போல கொஞ்சம் மர்மமானவர்கள் அப்படின்னு சொல்லாங்க. இந்த அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்வதில் ஆர்வம் அதிகமா இருக்கும். ஒரு சிலர் இந்த புதையலை எடுக்கிறது, இந்த சூப்பர் நேச்சுரல் பவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாம் பயங்கரமா இன்ட்ரெஸ்டா காட்டுவாங்க. இவங்க தேவையில்லாம பேசவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட்கட்டை வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க. எதா இருந்தாலுமே சரி அவ்வளவு சீக்கிரம் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவாங்க. யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால, இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு விஷயத்தை தோத்துட்டாங்க அப்படின்னா கூட அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க. வேற ஒரு ரூட்டை, வேற ஒரு வழியை தேர்ந்தெடுப்பாங்க. அதன் மூலமா திரும்பவும் அதுல இறங்கி நின்னு ஜெயிச்சு காட்டுவாங்க. இவர்களுடைய ஐடியாஸ் எப்பயுமே ஒரு ரிசல்ட்டை கொடுக்காங்க. அதனால யாரா இருந்தாலுமே சரி, உங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், உங்களுடைய பிசினஸ் பார்ட்னரா இருக்கட்டும், கடகராசிக்காரர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விரைவாக சிந்திக்கும் ஆற்றல் உங்களுக்கும் கிடைக்கும். முக்கியமா இந்த தண்ணீர் கூட எப்பெல்லாம் கான்டாக்ட் இருக்கோ, தண்ணி குடிக்கும் போதா இருக்கட்டும், குளிக்கும் போதா இருக்கட்டும், அவங்க மேல எப்பெல்லாம் தண்ணி படுதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும். தண்ணிய நீங்க ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. தண்ணி கிட்ட பேச ஆரம்பிங்க. ஆலம்பனா நான் உங்கள் அடிமை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தண்ணீர் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க ஒரு மிக சிறந்த பூதம் அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, தண்ணிக்கு காது இருக்குங்க. நம்ம பேசுறது எல்லாத்தையுமே தண்ணி கேட்கும். இதை பத்தி ஏகப்பட்ட ரிசர்ச் செஞ்சிருக்காங்க. நம்ம பேசுறதுக்கு ஏத்த மாதிரி தண்ணியுடைய அந்த மாலிகுல் செல்ஸ் ரியாக்ட் பண்ணும். நீங்க பாசமா பேசுனீங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணியுடைய செல்களும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். நீங்க திட்டி பேசுனீங்க, கோவத்தை காட்டுனீங்க அப்படின்னாக்கா அதுக்கேத்த மாதிரி அது ரியாக்ட் பண்ணும். நீங்களே வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு மூணு கிளாஸ் எடுத்துங்க, அதுல மூணு கிளாஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி அரிசியை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நாள் ஒரு கிளாஸ் கிட்ட ரொம்ப கோவமா திட்டி திட்டி பேசுங்க. பக்கத்துல ஒரு கிளாஸ் வச்சு அந்த கிளாஸ்ல இருக்கிற தண்ணி கிட்ட ஒரு லவ்வபிளா, ஒரு பாசமா, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க. இன்னொரு கிளாஸ் தள்ளி வச்சிருங்க, அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த கிளாஸ்ல இருக்கிற தண்ணி கிட்ட நீங்க பேசுனீங்களோ அந்த கிளாஸ்ல இருக்கிற அந்த அரிசி அப்படியே நல்லா இருந்துச்சுங்க, கெட்டு போகாம. எந்த கிளாஸை பார்த்து பார்த்து திட்டுனீங்களோ அந்த கிளாஸ்ல இருக்க அரிசி மஞ்சள் கலர்ல பிரவுன் கலர்ல ஆயிடுச்சு. எந்த கிளாஸ் நீங்க கண்டுக்கவே இல்லையோ அது டோட்டலா கருப்பாயிடுச்சு. இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட தண்ணீர் உங்களுடைய ராசிக்கான பஞ்சபூத கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தண்ணி கிட்ட நீங்க பேசுங்க, தண்ணி உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்குங்க. இது ஒரு முக்கியமான சூட்சமம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்த சூட்சமம் என்ன அப்படின்னாக்கா, இவங்களுக்கெல்லாம் அதிக காம சிந்தனை உண்டாகும். அதே நேரம் கடவுள் பக்தியும் அதிகமா இருக்கும். சிங்கப்பாதையா பூப்பாதையா என்பது போல கடவுள் நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். காமத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா நின்றோம். எதிர்காலம் டோட்டலா காலி அப்படின்னு சொல்லிடலாங்க. கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க, பஞ்சபூதங்கள் தாங்க கடவுள். நீங்களே பாருங்களேன், இந்து கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும், முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும். அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும். அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட். எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்திருக்கீங்க? எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல இருந்து வர அந்த புகை அதுதாங்க காத்து. பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா, அது காத்தின் மூலமா தான். பெல் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம், அந்த ஒலி அலைகள் காற்றின் மூலமா தான் நம்மளுக்கு கேக்குது. பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர், ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு, தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறோமே அது நிலம், கை கூப்பி அண்டவா அப்படின்னு கேட்கிறோமே அதுதாங்க ஆகாயம். இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதை நம்மளுடைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது நீர். அதுதான் உங்களுடைய டைரக்ட் கடவுள். அவர்கிட்ட கேளுங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உண்மையா சொல்றாங்க, நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுடைய வியூவர்ஸ்க்கு, எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அப்பப்ப கிடைக்கிறதுக்காகவே எங்களுடைய யாகங்களா இருக்கட்டும், பூஜை முறைகளா இருக்கட்டும், ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
குறிப்பாக திருச்செந்தூர் சென்று வர நன்மைகள் கிடைக்கும். அல்லது உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அறுபடை வீட்டிற்கு சென்று வர முருகரை தரிசிக்க நன்மைகள் கிட்டும். அப்புறம் பத்ரகாளி அம்மன், கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம் காரி, பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்ரகாளி அப்படின்ற மாதிரி காளி அம்மனை இவங்க வழிபடுறதன் மூலியமா இவங்க கிட்ட இருக்கிற அந்த உக்ரத்தை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பாங்க. இவங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கிறதுக்கு அது உதவும். இவர்களுடைய டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு பத்ரகாளி அம்மன் உதவியா துணையா இருப்பாங்க. மனமுருகி வேண்டும் பட்சத்தில் கட்டாயமாக உங்களுடைய கண் முன்னே பத்ரகாளி அம்மன் தென்படுவார். ஆனா என்ன, கையில வேலை வச்சுக்கிட்டு தலையில கிரீடம் வச்சுட்டு கிடையாது, ஏதாவது ஒரு உருவத்துல கட்டாயமா அவங்க காட்சி கொடுப்பாங்க அப்படின்றது ஐதீகம். நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க. அதனால் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலுடன் வெற்றி பெற வைப்பார்கள். முக்கியமா நீங்க நீர் ராசி பூஜையை செஞ்சுக்கிட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆசையா இருக்கேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.